பேதுருவை கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க? அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு என்ன பண்ணிட்டாரு? சிறைக்கு போயிட்டாரு. சபையார் என்ன பண்ணாங்க?
அவனுக்காக தேவன்
ஐ ஜாலி, நாலு கழுத்தறுத்தே இருந்தாரு சபையில. கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க? நாங்களும் சிறையில போடலாம்னு இருந்தோம், அவங்கள கொண்டு இப்ப அவங்க தூக்கி போட்டாங்க, ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? அவங்க அவங்க வேலை இருந்தது, அவங்க போயிட்டாங்க. அப்படியா? இல்லை, அவங்க என்ன பண்ணாங்க? தமக்கு ஊழியம் செய்த ஊழியக்காரன் ஒரு சிறையிருப்புள் இருக்கிறான். 4 வகுப்பு வச்சு அவனை காவல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே, இதை கேள்விப்பட்ட உடனே, இதை பார்த்த உடனே சபையார் எல்லாரும் என்ன பண்ணாங்களா? தேவனை நோக்கி ஏனோ தானோ ஜெபம் பண்ணலையா, ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்.
ஊக்கத்தோடு ஜெபம்.
அல்லேலூயா. உங்களை நடத்துகிற எங்களுக்காக நீங்கள் ஊக்கத்தோடு ஜெபம் பண்றீங்களா? பண்றதில்லை. அதனாலதான் ஆவியானவர் சொல்றாரு. அல்லேலூயா. இப்போ ஊழியக்காரர் தானே எங்களுக்காக ஜெபம் பண்ணணும், நாங்களும் ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ணணுமான்னு கேட்கிறாரு. யாரு? மோசஸ் ஐயா. நீங்க தானே எங்களுக்காக ஜெபம் பண்ணணும், நாங்க எப்படி உங்களுக்காக ஜெபம் பண்றது? இப்ப யோவான் ஸ்நானன் கேட்டவர், உம்மாலே நான் ஞானஸ்நானம் பெற இருக்க நீ எங்களால பண்ணலாமா அப்படின்னு இயேசுநாதனை பார்த்து கேட்ட மாதிரி, நீங்க தானே எங்களுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படிதானே நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இல்ல, எங்களுக்கும் சிறையிருப்பு இருக்குதான். தேவனுடைய வசனத்தை சொல்லாதபடி பேதுரு தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிச்சுட்டு இருக்கிறார். எழுப்புதல் வந்துட்டு இருக்குது, அவர் மூலமா சில கூட்டம் ரட்சிக்கப்பட்டுட்டு இருக்குது. இவரை விட்டா முழு எருசலேமும் இயேசுவை பின்பற்றி விடும். அதனால இவர் என்ன பண்ணிடணும், சிலுவையில சிறையிலையாவது கொண்டு போய் போட்டுறணும்னு சொல்லி பிசாசு என்ன பண்ணாங்கன்னா அவரை கொண்டு போய் சிறையிலே வைத்தான். ஊழியக்காரர்களுக்கும் சில சிறையிருப்பு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. இந்த சிறையிருப்பு நீங்கணும்னா சபையார் ஊக்கத்தோட ஜெபம் பண்ண வேண்டும். சொல்லுங்க, சபையார் பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க. உங்க ஜெபத்துல என்னை நினைத்துக் கொள்ளுங்க. ஊக்கத்தோட நீங்க ஜெபம் பண்றீங்க, ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்றீங்க, சந்தோஷம். எங்களுக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள்.